இது என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இந்த வடநாட்டுக்காரங்களுக்கு இங்க ரெண்டு மூணு விதமான ஆட்கள் இருக்கிறோம். ஏத்திஸ்ட் வேற, ஏத்திஸ்டா இருக்கிற பெரியாரிஸ்ட் வேற. ஏத்திஸ்ட் அப்படின்னா நாத்திகர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள். அவங்க விஞ்ஞான பூர்வமா உள்ள போய் அலசி ஆராய்ந்து இந்த பேரண்டம், பெருவெளி, பிளாக் ஹோல் அதெல்லாம் சில மேட்டர்கள்லாம் இருக்குது, படிச்சுட்டு விஞ்ஞான ரீதியா கடவுள்னு ஒரு கேரக்டர் கிடையாதுப்பா அப்படின்னு உட்கார்ந்துருப்பாங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் அந்த கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வெளியில வரையில அங்க ஒரு வெறும் ஏத்திஸ்ட் மட்டும் இருந்தா அவர்கிட்ட போய் சார் எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அப்பா அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லப்பா, அங்க போய் நீ என்ன செய்ய போற, கடவுள் ஒரு விஷயம் மேல போய் வேலையை பாரு அப்படின்னு போயிருவாங்க. ஆனா அதே ஒரு நாத்திகர் பெரியாரிஸ்டாக இருந்தால், ஆசிரியர் வீர வீரமணி ஐயாவாக இருந்தால், ஐயா எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க, உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாதான் யோசனையா இருக்குது, என்ன உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே இல்லையா அப்படின்னா, ஏ எனக்கு இல்லாட்டி என்ன, கோயிலுக்குள்ள போற உரிமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அதுதான் ஏத்திஸ்டுக்கும் பெரியாரிஸ்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். எத்தனையோ ஏத்திஸ்டுக்கு வந்து ரேசிஸ்டா இருக்கிறாங்க. சொல்ல போனா ஆஹ் கடவுள் ஒரு மாயத்தோட்டம் ஒரு புத்தகம் எழுதுற ரிச்சர்ட் டாக்கின்ஸ்க்கெல்லாம் அவர் ஒரு ரேசிஸ்டா இருக்காரு. ஆனா இதுதான் வந்து ஒரு ஏத்திஸ்டாவும் இருந்து பெரியாரிஸ்டாவும் இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஆனா தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனா, தம்பி சேகர் பாபு போன்ற இருக்கிறவங்க எல்லாம் அவங்க எவ்வளவுதான் பக்திமானா இருந்தாலும் கூட அதே கோயில் வாசலில் அமைச்சர் சேகர் பாபு போன்றவர்கள் போனால், ஐயா எங்களை கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த ஆகம விதிகள் அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க, சாஸ்திர சம்பிரதாயத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. நான் வர்ற வாங்கடா உங்களை உள்ள கூப்பிட்டு போறேன்னு போவாங்க. அப்ப என்ன பிரச்சனைனா, நாத்திகராக இருக்கும் நாங்களும் பெரியாரிஸ்ட், ஆத்திகராக இருக்கும் அமைச்சர் சேகர் பாபு போன்றவர்களும் பெரியாரிஸ்ட் தமிழ்நாட்டுல. இப்ப நாங்க பெரியாரிஸ்டா இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. என்ன சொல்ல போனா சௌகரியமான விஷயம். அவங்களுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு, ஏய் அவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கப்பா, எல்லாம் திமுக காரங்க எல்லாம் அப்படித்தாப்பா அப்படின்ட்டு. ஆனா அமைச்சர் சேகர் பாபு மாதிரி இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை. அதனால எனக்கு என்ன ஆசைன்னா, திமுக நிறைய பேர் குங்குமம் வச்சுக்கணும், நிறைய பேர் விபூதி குங்குமம் எல்லாம் வச்சுட்டு, இவ்வாறுப்பா கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு சம்பந்தம் இல்லப்பா, எங்களுக்கு தேவை சமூக நீதி, பகுத்தறிவு, சுயமரியாதை, பெண் விடுதலை. கடவுள் இருக்கா இல்லையாங்கிறத பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. கடவுள் இருக்கு என்று நம்பும் நாங்களும் பெரியார் வழியில் நடப்போம், கடவுள் இல்லை என்று நம்பும் நாத்திகர்களும் பெரியார் வழியில் தான் நடப்பார்கள். ஆகவே இது நாத்திகம் ஆத்திகத்தை தாண்டி இது சமூக நீதி மண், இது பகுத்தறிவு மண், இது பெண் விடுதலை மண், இது பெரியாரின் மண்.
சில அதாவது ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அந்த நேரத்துல மனசு கஷ்டமா இருக்கும். பின்னாடி அது பெரிய பிளஸ் பாயிண்டா மாறி இருக்கும். என் வயசுக்கு அதெல்லாம் தெரியல. ஆசிரியர் அவர்கள், தமிழர் தலைவர் அவர்கள் வந்து அதை உணர்ந்திருப்பார். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் தந்தை பெரியார் அவர்களுக்கும் கொள்கை வேறுபாடு இல்லாமல் நடத்தி செல்லும் வழிமுறையில் ஒரு சின்ன ஒரு வேறுபாடு வந்ததன் காரணமாக அண்ணா அவர்கள் பெரியாரை விட்டு பிரிந்து வந்த பொழுது ஆசிரியர் முதல் கொண்டு வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் அப்படி பிரிந்து வந்ததனால் தான் இன்று ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக இருக்கிறது. அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ராபின்சன் பூங்கால திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதுவும் ஒரு சுயமரியாதை இயக்கம் தான். ஏதாவது தவறு இருந்தா ஆசிரியர் கரெக்ட் பண்ணுங்க. அதுவும் சுயமரியாதை இயக்க இயக்கம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் நிக்கலாமா வேண்டாமான்னு அண்ணா ஒரு வாக்கெடுப்பு நடத்தினப்ப கட்சியில வேண்டான்னு முடிவு பண்ணதான் கேள்விப்பட்டிருக்கேன். மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு என்னுடைய நினைவு சரியா இருந்தா அப்பதான் முதல் தடவையா திமுக தேர்தல்ல ஈடுபடுது. பதினஞ்சு இடத்துல ஜெயிக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டுல ஐம்பது, அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிச்சாச்சு. இதுதான் திமுகவினுடைய வளர்ச்சி. இது எவ்வளவு பெரிய நன்மையா இருந்தது பாருங்க. ஒரு தந்தைக்கும் தனையனுக்கும் வந்த ஒரு சின்ன மனக்கசப்பு கொள்கை ரீதியாக அல்ல. அதனால்தான் அண்ணா அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பதவி எப்பொழுதும் தந்தை பெரியாருக்காக காத்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னார். எவ்வளவு நன்மையா முடிஞ்சது. அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடனே ஒரு காரில் ஏறி அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், பேராசிரியர் அவர்கள், இன்னும் யாரா இருந்தாங்க எனக்கு தெரியாது, நினைச்சிட்டு இருக்கிறாங்க வண்டி வந்து வேற ஏதோ வீட்டுக்கு போகும், ராஜாஜி வீட்டுக்கு போகும் போல இருக்குது, கோட்டைக்கு போகும் போல இருக்குது அப்படின்னா உடுப்பா ரைட்லன்னாரு. போய் லெப்ட்ல திருப்பி எங்க அப்படின்னா நேரா வண்டி திருச்சிக்கு போகுது. திருச்சிக்கு போய் முதல் வாழ்த்தை பெரியாரிடம் பெற்றார்கள். பெற்று இந்த ஆட்சியை நாங்கள் பெரியாருக்கு காணிக்கையாக்குகிறோம் என்று சொன்னது மட்டுமில்லாமல் வந்தவுடனே சுயமரியாதை திருமணம் செல்லும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு சென்னை மாகாணத்திற்கு வந்து மெட்ராஸ் கான்ஸ்டிடியூஷன் சாரி சென்னை மாகாணத்திற்கு வந்து தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செஞ்சு அப்படி ஆட்சியை துவக்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அந்த துவக்கம் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அரணாக இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவிற்கு ரோல் மாடல் ஆட்சியாக இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்களுக்குள் வந்த ஒரு சின்ன ஒரு மனத்தாங்கல் தான். அந்த மனத்தாங்கல் இவ்வளவு பெரிய நன்மையை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அதன் பிறகு அண்ணாவின் தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்று போர்ப்படை தளபதியாக வந்து இன்று விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்படி ஒரு மாபெரும் வளர்ச்சி. எங்க போனாலும் வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி பேசுறாங்க. பெண் விடுதலை, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, எல்லா விஷயத்திலையும் வந்து பிறப்பால் எந்த விதமான உயர்வு தாழ்வும் இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய கொள்கை முழக்கமாக இன்று வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம்.